வணக்கம் மிஸ்டர் ராமச்சந்திரன் அவர்களே.
வணக்கம் எனது மதிப்பிற்குரிய நண்பர் அவர்களே.
ஓய்வு கிடைப்பதே அரிதாக இருந்தும் இன்று உங்களை சந்திக்க நேரிட்டதற்கு மிகவும் சந்தோஷம். படங்களை தயாரித்து வருவதாக கேள்விப்பட்டோம். என்னென்ன
கொண்டிருக்கிறேன். ஒன்று நாடோடி மன்னன், இரண்டு பவானி, மூன்று காணி நிலம். ஓஹோ,
உங்கள் மூன்று படங்களிலும் டைரக்டர் நீங்கள் தானே?
நாடோடி மன்னன், காணி நிலம் என்ற படங்களிலே நான் டைரக்டர். பவானி என்ற படத்தில் மஸ்தான் அவர்கள் டைரக்ட் செய்கிறார்.
ஓஹோ, சந்தோஷம். நீங்கள் முதலில் எந்த படத்தில் நடிக்க ஆரம்பித்தீர்கள், எத்தனை வயதில் என்று கூறுவீர்களா?
படப்பிடிப்பிலே ஈடுபடும் பொழுது ஏறக்குறைய பதினெட்டு அல்லது பத்தொன்பது வயது இருக்கும் என்று நினைக்கிறேன்.
மிஸ்டர் ராமச்சந்திரன் ஈடுபடுவதற்கு உங்களை தூண்டியது எது என்று கூறுவீர்களா?
வருவாய் தேவை என்ற நிலைமையும் புகழ் கிடைக்க வேண்டும் என்ற
ஈடுபடுவதற்கு முன் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்?
நாடகங்களிலே நடித்துக் கொண்டிருந்தேன்.
நீங்கள் சினிமா துறையில் இல்லாது தனிப்பட்ட அம்சத்தை ஏற்று நடித்து வருகிறீர்கள். அதாவது வீரச் செயல்கள் பொருந்திய பாகங்களையே ஏற்று நடித்து ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியூட்டி வருகிறீர்கள். நீங்கள் இந்த பாகத்தை ஏற்று நடித்து வருவதற்கு ஏதாவது விசேஷ காரணம் உண்டா?
விசேட காரணம் எதுவுமே இல்லை. பட முதலாளிகள் எந்த பாகத்தில் என்னை நடிக்க வைத்தால் தங்களுக்கு வருமானம் அதிகம் கிடைக்கும் என்று நம்புகிறார்களோ அந்த பாகத்திற்கு என்னை ஒப்பந்தம் செய்து நடிக்க வைக்கிறார்கள், அவ்வளவுதான். என்பது என்னுடைய சொந்த படத்தை நான் எடுக்கும் வழியிலே தான் உங்களுக்கு விளக்கி காட்ட முடியும். அது நாடோடி மன்னனுக்கு பிறகுதான் நிறைவேற்றி தர முடியும் என்றும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அதை கேள்விப்பட மிகவும் சந்தோஷம். தமிழ் படங்களின் தரம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் மிஸ்டர் ராமச்சந்திரன்?
தற்போது எடுக்கப்படும் அநேக தமிழ் படங்களின் தரம் மற்ற மொழி படங்களை விட எவ்வளவு உயர்ந்தது என்பது என்னுடைய திடமான எண்ணம். சில அமெரிக்க படங்களில் காணப்படும் நுணுக்கத் திறமையை விட சில தமிழ் படங்களில் ஒழுங்குமுறையோடு நுணுக்கத் திறமை சரியாக மேலாக இருக்கிறது என்பது எனது உறுதியான எண்ணம் என்றால் மிகையாகாது என்பதையும் சொல்லிக்கொள்ள வேண்டியவனாக இருக்கிறேன்.
சந்தோஷம். அப்படியானால் தமிழ் படங்களிலே குறையே இல்லை என்று நீங்கள் கூறுகிறீர்களா?
தமிழ் படங்களிலும் குறைகள் இருக்கின்றன. ஆனால் சர்க்காருடைய பாதுகாப்பு தமிழ் பட முதலாளிகளுக்கோ படத்தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கோ இல்லாமை என்பது முக்கிய காரணம்.